S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. செண்பக மரத்தினுடைய அடிவாரத்துல பாரி உட்கார்ந்திருக்காரு. பாரியோட ஆதினியும் உட்கார்ந்திருக்காங்க. வாரிக்கையனும் கூழையனும் வரதை பார்த்துட்டு ஆதினி எந்திரிச்சு ஓடிடுறா. வாரிக்கையனும் கூழையனும் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். பொதுவா ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா அந்த கனவு கலைஞ்சாலும் அதனுடைய நினைவு மறையாது. ஏன் அப்படின்னா இந்த கனவுகள் உருவாகிறதே நினைவுகள்ல இருந்துதான். அது மறைந்து கொள்ளக்கூடிய இடமும் வெளிப்படுத்தக்கூடிய இடமும் ஒன்னாதான் இருக்கும். சிறகு நாவல்கள் மொய்த்து கிடக்கக்கூடிய பொதுனியின் குலமகளை கனவுல பாக்குறதுக்கு முன்னாடி காலடி யோசை கேட்டு எந்திரிச்சு உட்கார்றாரு பாரி. உடனே அவருக்கு கனவு கலைஞ்சிருது. ஆனா அதுக்கப்புறம் நினைவு கலங்கியே தான் இருந்துச்சு. நாவற்பழத்தினுடைய துவர்ப்பு சுவை படிந்து கிடக்கக்கூடிய பெண் யாரா இருப்பா அப்படிங்கிற கேள்வி பாரிக்கு சீக்கிரமா உதிர்வதாவே இல்லை. மேலகன் ஐஞ்சுவை கல்ல கொடுத்து வரவேற்ற நிமிஷத்திலிருந்து பாரியினுடைய கண்கள் ஆதினிய தேட தொடங்குச்சு. பாரியினுடைய நினைவுல நாவற்பழங்கள் பறந்துகிட்டே இருந்துச்சு. ஆதினி மட்டும் கண்ணுல படாமலே இருந்தா. இந்த பொதினி அப்படிங்கிற ஊர் பார்த்தோம் அப்படின்னா எவ்வியூர் மாதிரி மலைமுகட்டுல இருக்கக்கூடிய ஊர் கிடையாது. மலையடி வாரத்துல ஒரு சின்ன குன்று மேல நிலை கொண்டிருக்கக்கூடிய ஊர் தான் இந்த பொதினி. அந்த இடம் முழுக்க புல்வே குரம்பை குடிகள் ரொம்ப அழகா இருந்துச்சு. பாரியினுடைய கண்கள் முதன்முறையா ஆதினிய பார்த்தப்போ அவ கொஞ்சமா மறைஞ்சிருந்து பாரியையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தா. நம்ம பார்த்ததுமே சட்டுன்னு மறையக்கூடிய ஒருத்தி அவ இல்லாம வேற யாரா இருக்க முடியும்? ஆதினி மறைய தொடங்கும் போதே பாரியனுடைய மனம் அதை கண்டறிய தொடங்கி இருந்துச்சு. அதுக்கப்புறமா மனசை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பாரிக்கு உடனே இழுத்து செல்லுதல் இயல்பாய் வாய்க்குமோ பெண்ணுக்கு அப்படின்னு வாரிக்கையன் கிட்ட பாரிக்கு கேட்கணும்னு தோணுச்சு. சேரனுடனான போர்ல முன்களத்துல நிறுத்திட்டு எந்த பதிலுமே சொல்லாம தவிக்க விட்டவன் தானே நீ, இப்பவும் விடையில்லாம தவிச்சு அல அப்படின்னு சொல்லிருவாரோ அப்படின்னு பாரிக்கு தோணுது. பாரியும் ஆதினியும் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே ஒருத்தரை பத்தி ஒருத்தர் நல்லாவே தெரிஞ்சு வச்சிருந்தாங்க.
செம்மாஞ்சேரலுடனான போர்ல பாரி ஈட்டிய வெற்றி மலைநாடெங்கும் பரவி இருந்துச்சு. ஆதினியனுடைய கனவுக்குள்ள அந்த வெற்றி நாயகனான பாரிதான் நிலை கொண்டிருந்தாரு. பாரியினுடைய கனவுகளுக்குள்ள பறக்கக்கூடிய நாவற்பழம் நிலை கொண்டிருந்துச்சு. ஆனா பாரி அந்த கதையை நம்பவே இல்லை. பூத்து குலுங்கக்கூடிய பொதுனியினுடைய இளங்காற்றுக்கு நடுவுல திக்கு தெரியாம அலைஞ்சுகிட்டு இருந்தாரு பாரி. இப்படி தவிச்சுக்கிட்டு இருந்த பாரியினுடைய கண்களுக்கு இரண்டாவது நாள் காலையில ஆதினி தென்படுறா. மயிர்கொன்றை மரத்துக்கு மலர் சூடி வணங்கி கொண்டிருந்த ஆதினிய தற்செயலா பாக்குறாரு. பாரி கூட மேளகனும் வாரிக்கையனும் இருந்தாங்க. பார்த்த நிமிஷத்துல பாரி நகராம அங்கேயே நின்னுட்டாரு. மேளகனும் வாரிக்கையனும் நின்னுடுறாங்க. தான் நிற்கக்கூடிய காரணத்தை சொல்ல முடியாம தவிச்சு நின்னாரு பாரி. மேளகனோ அவள் மயிர்கொன்றைக்கு மாலை சூட்டி வணங்குவதற்கான காரணத்தை சொல்ல முடியாம நின்னாரு. ஏன் அப்படின்னா இந்த பொதினி மலையில வாழக்கூடிய பெண்கள் தனக்கான மணாளனை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா மயில் கொன்றை மரத்துக்கு மாலை சூட்டி சாமி கும்பிடுவாங்க. ஆதினியும் இப்போ அதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கா. அது மேளகனுக்கு நல்லாவே புரிஞ்சுது. ஆனா அத பாரி கிட்ட எப்படி சொல்றது அப்படின்னு தயங்கி தயங்கி நின்னாரு. ஆனா பாரியினுடைய தயக்கம் வேறு விதமா இருந்துச்சு. சூட்டிய மாலையை எடுத்து அவளுக்கு சூட்டிரலாமா அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. ஆனா தான் பரம்பின் தலைவன், வந்த வேலை முடியாம வேற வேலையில கவனம் சிதறது அப்படிங்கிறது அழகான விஷயம் ஒண்ணு இல்ல அப்படிங்கிறது அவருக்கு தோணுது. அதனால அந்த வேலை முடிகிற வரைக்கும் ஆதினிய பார்க்க கூடாது அப்படின்னு முடிவு செஞ்சு நடக்க தொடங்குனாரு பாரி. ஆதினியினுடைய முகத்தை பார்க்காம கிடக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது பாரிக்கு. இந்த பொதினியினுடைய இளம் காற்றும் புல்மேடும் பெருமலையும் மணக்கக்கூடிய மலைவாசமும் பாரிய பாடா படுத்துச்சு. ஆனாலும் ரொம்ப கட்டுப்பாடோட எண்ணங்களை சிதற விடாம இருந்தாரு பாரி. ஆனா இந்த ஆதினி பாரியோட நிழல்ல தன்னுடைய நிழல் படுற மாதிரி தான் நடந்துகிட்டே இருந்தா. மூணாவது நாள் மாலை நேரத்துல பொருத்தமான சூழல்ல சாணிக்கல் பற்றிய பேச்சு வந்துச்சு. வாரிக்கையனும் கூழையனும் ரொம்பவே மகிழ்ச்சியோட அதுல பங்கெடுத்துக்கிட்டாங்க. பாரி அந்த கல்லை எங்க பரம்புக்கு கொடுத்து உதவணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. மேளகனும் சரி அப்படின்னு சொல்லி சம்மதிக்கிறாரு. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது கொஞ்ச தூரத்துல நெல்லி மரத்துக்கு கீழே தோழிகளோட உட்கார்ந்திருக்கா ஆதினி. பாரி சாணக்கல் வேணும் அப்படின்னு கேட்டதும் மேளகன் தரன்னு சொன்னதும் ஆதினியனுடைய காதுக்கு விழுது. ஒரு நிமிஷம் திகைச்சு போயிடுறா ஆதினி. பாரியா இதை கேட்டது அப்படின்னு திரும்ப திரும்ப மனசுக்குள்ள உறுதிப்படுத்திக்கிட்டா ஆதினி. அவளுடைய கண்கள் எல்லாம் கலங்க ஆரம்பிச்சது. திடீர்னு அந்த இடத்தை விட்டு ஓடிடுறா. கூட இருந்த தோழிகளுக்கு என்ன காரணம் அப்படின்னு புரியல. மேளகன் சாணைக்கல்ல தர சம்மதம் தெரிவிச்சதுக்கு அப்புறமாதான் பாரியினுடைய மனசு இயல்பு நிலைக்கு மாறிச்சு. அதுக்கப்புறமா அவருடைய கண்கள் ஆதினியத்தான் தேட தொடங்குச்சு. அப்ப திரும்பி பார்க்கும்போது நெல்லி மரத்துக்கு கீழே இருந்த ஆதினிய காணோம். உடனே பாரி தேடி பாக்குறாரு, எங்கேயுமே ஆதினிய காணோம்.
அடுத்த நாள் காலையில எந்திரிச்சதும் பாரியினுடைய கண்கள் ஆதினியை தான் தேடிச்சு. அப்ப மேளகன் வராரு. சாணைக்கல் இருக்கக்கூடிய இடத்துக்கு போறதுக்கு எல்லாரும் ஒண்ணு கூடுறாங்க. ஆனா ஆதினி கண்ணுல தட்டுப்படவே இல்லை. மூணு நாளா தன்னோட நிழல்ல உரசி நகர்ந்த ஆதினி இப்போ கண் பார்க்கக்கூடிய இடத்துல எங்கேயுமே இல்லையே அப்படின்னு சொல்லி பாரி ரொம்பவே திகைச்சு போகிறாரு. ஆதினியினுடைய தோழிகளுக்கும் இது புரியவே இல்லை. பார்த்த நிமிஷத்திலிருந்து பாரிய விட்டு அகலாத ஆதினியினுடைய கண்கள் இப்ப ஏன் பாரிய திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறா அப்படின்னு யாருக்குமே புரியல. சாணக்கல்ல அரக்கோட கலந்து பேருருளைகளா செஞ்சு காய வைக்கிறத பத்தி மேளகன் விளக்கி சொன்னாரு. பாரி அதை கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. ஆனா கல்லும் அரக்கும் ஒட்டாமல் இருக்கக்கூடிய துயரம் தான் அவருடைய மனசுல இருந்துச்சு. சாணக்கல் காயறதுக்கு சில நாட்கள் ஆச்சு. அது வரைக்கும் எல்லாரும் காத்திருந்தாங்க. ஆனா பாரியால ஆதினியினுடைய புறக்கணிப்பை புரிஞ்சுக்கவும் முடியல, தாங்கிக்கவும் முடியல. ஒரு நாள் காலையில வாரிகையனும் கூழையனும் கூட இருந்தவங்களை கூட்டிட்டு மருத்துவ குடில் நோக்கி புறப்பட்டு போனப்போ பாரி மட்டும் போகாம அங்கேயே இருந்தாரு. இன்னைக்கு ஆதினிய பார்த்து பேசணும் அப்படிங்கிற முடிவோட இருந்தாரு. சிற்றோடை கரையில இருந்த செண்பக மரத்தின் அடிவாரத்துல ஆதினி உட்கார்ந்திருந்தா. ரொம்பவே கவலையா ஆதினி உட்கார்ந்திருந்தா. ஆதினிக்கு முன்னால பாரி வந்து நின்னதும் ஆதினி புறப்பட தயாரானா. ஏன் என்ன பார்த்தாலே ஓடுற அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. நிமிர்ந்து பாரியினுடைய கண்களை பாக்குறா ஆதினி. பார்வையினுடைய பொருள் பாரிக்கு புரியவே இல்லை. அப்போ ஆதினி சொன்னா, பரம்பினுடைய தலைவன் நான் நினைச்சது மாதிரி இல்ல அப்படின்னு சொல்லி ஆதினி சொல்றான். இதை கேட்டதும் அதிர்ச்சியாகிறது பாரிக்கு. அவ எதை வச்சு இந்த வார்த்தைய பயன்படுத்துறா அப்படின்னு பாரியால புரிஞ்சுக்கவே முடியல. ஒருவேளை இவ அவங்க அப்பா கிட்ட சாணைக்கல் வேண்டும் அப்படின்ற உதவி கேட்டதால இப்படி நினைக்கிறாளோ அப்படின்னு பாரிக்கு தோணுச்சு. ஆனா இதுல தவறு எதுவும் இல்லையே அப்படின்னும் பாரிக்கு தோணுச்சு. வேளிர் குலம் தங்களுக்கு தேவையானதை கொடுத்து மாத்தி கொடுக்கக்கூடிய பழக்கம் எப்பவுமே இருக்கிறது தானே, இதுக்கு ஏன் இப்படி இவ நினைக்கணும் அப்படின்னு நினைச்சபடியே ஆதினிய நிமிர்ந்து பாக்குறாரு பாரி. ஆதினி நேர்கொண்ட பார்வைய கீழே இருக்காம பாரியவே பார்த்துட்டு இருந்தா. ஆதினியினுடைய உறுதி பார்வையின் கோணத்திலேயே வெளிப்பட்டு கொண்டிருந்துச்சு. பாரியால புரிஞ்சுக்கவே முடியல. சரி, யான் செய்த பிழை என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. உடனே ஆதினி சொல்றா, குலத்தலைவனுக்கு எது அழகு? தன்னுடைய குலம் காக்கும் துணிவும் வீரமும் தான். அது இரண்டு இருக்கிறதால தான் அவன் தலைவனாகிறான். ஆனா அவனுக்கு அழகு சேர்க்கிறது அதையும் மீறிய பண்புகள் தானே அப்படின்னு சொல்லி ஆதினி சொல்றா. நான் பண்பு பாராட்டுவதில் ஏதாவது குறை வச்சுட்டேனா அப்படின்னு பாரியோட மனசுக்குள்ள தோணினப்பவே பாரியனுடைய குரலின் வீரியம் குறைய தொடங்குச்சு. நிலைமைய சமாளித்தபடியே பாரி கேக்குறாரு, நீ கண்டறிந்த குறைய தயக்கம் இல்லாம என்கிட்ட சொல்லு.
உங்ககிட்ட இருக்க குறைய சொல்றதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஆனா சொல்லக்கூடிய உரிமை இல்லாததுதான் என்னுடைய தயக்கத்துக்கான காரணம். நீ மயிர் கொன்றைக்கு மாலை இட்ட போதே நம்ம மனசளவுல ஒன்னாகிட்டோம். அதுக்கப்புறமும் ஏன் தயங்குற? ஆதினிக்கு இதை கேட்டதும் கொஞ்சம் அதிர்ச்சியாகத்தான் இருந்துச்சு. ஓ, பொதுனியோட வழக்கத்தை அதுக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டானே பாரி அப்படின்னு ஆதினிக்கு தோணுச்சு. பரம்பினுடைய தலைவன் வந்திருக்கான்னு தெரிஞ்சதுல இருந்து என்னுடைய மனசு நிலை கொள்ளவே இல்லை. வேளிர் கூட்டத்தினுடைய இணையற்ற வீரனாக உங்களை பத்திய கதை காடெங்கும் பரவி இருக்கு. உங்களை பார்க்காமலேயே இத்தனை நாள் நான் உங்களை காதலிச்சிட்டு இருந்தேன். ஆனா உங்களோட வருகை நான் காதல் கொண்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆதினி சொல்றான். பாரி இது எல்லாத்தையும் ஒரே வியப்போட கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனா அப்படின்னு ஆதினி சொல்ல தயங்குனா. பொதினிமலைக்கு வர்றவங்க தங்களுடைய குலம் காக்க மருத்துவ உதவியத்தான் கேட்பாங்க. ஆனா நீங்களோ ஆயுத உதவியை கேக்குறீங்க. என்னால அதை ஏத்துக்கவே முடியல. ஆதினி இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் பாரியினுடைய மன அழுத்தம் கொஞ்சமா குறைஞ்சது. வேளிர் கூட்டத்துல மருத்துவ அறிவில் உச்சம் கொண்டவர்கள் பொதினிமலை வேளிர்கள் அப்படிங்கிறத எனக்கு தெரியும். ஆனா எங்களுக்கு தேவையானதை தானே நாங்க உங்ககிட்ட கேட்க முடியும். தங்களுக்கு என்ன தேவை என்பதையே அறியாமல் குலத்தலைவன் எப்படி இருக்க முடியும்? ஆதினியினுடைய இந்த சொல் கடும் தாக்குதலா இருந்துச்சு பாரிக்கு. எதனுடைய பொருட்டு இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறாள் அப்படிங்கிறது பாரிக்கு புரியவே இல்லை. அப்படின்னா பரம்பினுடைய தேவைகள் பத்தி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றியா? கேள்விய பாரி முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஆமா அப்படின்னு சொல்லி ஆதினி சொல்றான். பாரிக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறது. ஆதினி பரம்பு நாட்டை பார்த்ததே இல்ல, ஆனா பரம்பினுடைய தேவைய பத்தி எனக்கு தெரியல அப்படின்னு எப்படி சொல்ல முடியுது அப்படின்னு அதிர்ச்சி அடைகிறாரு பாரி. உனக்கு பரம்பை பத்தி எதுவும் தெரியலன்னு நினைக்கிறேன். பரம்பும் தேர்ந்த மருத்துவ குடிகளை கொண்டதுதான். அதனால எங்களுக்கு அது எதுவும் தேவைப்படல. அதனாலதான் நாங்க மருத்துவ உதவி எதுவும் உங்ககிட்ட கேட்கல. அதனாலதான் சாணைக்கல் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே கையை உயர்த்தி பேச்சு நிறுத்த சொல்றா ஆதினி. ஆதினியினுடைய பார்வையில இருந்த அழுத்தமும் கையை உயர்த்திய வேகமும் இடைவெளி இல்லாம நிறுத்துச்சு பாரியினுடைய சொற்களை. பாரி ரொம்ப அதிர்ச்சியா ஆதினியை பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அப்ப ஆதினி சொன்னா, மருத்துவ தேவை எதுவுமே இல்லாத ஒரு குலம் தன்னுடைய குல ஆசானின் மூன்று மகன்களையும் ஆட்கொள்ளை மரத்துக்கு ஏன் சாக கொடுக்கணும்? இந்த ஒரே ஒரு கேள்விதான் பாரியோட மனசை இரண்டு கூறா பிளந்துச்சு. தூரத்துல கூழையனும் வாரிக்கையனும் வந்துட்டு இருந்தாங்க. அவங்க வர்றது தெரிஞ்ச ஆதினி அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போயிடுறான். ஒரே கல்லுன்னு நிலை கொண்டிருந்த பாரிய பார்த்த வாரிகையனும் கூழையனும் திகைச்சு போய் உட்கார்ந்துடுறாங்க. பாரியினுடைய அதிர்ச்சி கலைகிறதுக்கு ரொம்ப நாளாகி இருந்துச்சு. சாணைக்கல்லும் காஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. செங்கா சேவல் விருந்து நாள்தோறும் நடந்துகிட்டே இருந்துச்சு. பாரி அதுக்கப்புறம் ஒவ்வொன்னா தெரிஞ்சுக்க தொடங்கினாரு. அப்பதான் பாரிக்கு தெரிஞ்சது, ஆட்கொல்லி மரத்துக்கு போகணும் அப்படின்னா பொதுனி மருத்துவர்கள் அதுக்கும் வழி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது.
சேராங்கொட்டை விதையோட மூன்று விதமான மூலிகைகளை அரைச்சு உடலெல்லாம் தேய்ச்சிக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஆட்கொல்லி மரத்துக்கு பக்கத்துல போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பொதினிமலை மருத்துவ குடிகள் சொன்னாங்க. சரி, இவ்வளவையும் தேய்ச்சு அது பக்கத்துல போகக்கூடிய தேவை என்ன அப்படின்னு கேட்டபோதுதான் அதுக்கு அவங்க சொன்ன காரணம் பேரதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு பாரிக்கு. பொதினிவாழ் வேளிர் கூட்டத்தினுடைய மருத்துவ அறிவு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பாரியால அப்பதான் முழுமையா புரிஞ்சுக்க முடிஞ்சது. செம்மாஞ்சேரலுடன் போரிட்டு அடைந்த வெற்றி மட்டும் கிடையாது, தேக்கனினுடைய மகன்களை ஆட்கொல்லி மரத்துக்கு சாக கொடுத்தது கூட கதை கதையா மலையெல்லாம் பரவி கிடக்குது அப்படிங்கிறதும் பாரிக்கு அப்பதான் புரிஞ்சது. வந்த புதுசுல சாணக்கல்லை பத்தியே கேட்டுக்கிட்டு இருந்த பாரி இப்போ ஆட்கொல்லி மரத்துக்கான மருத்துவத்தையே கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத மேளகன் கவனிச்சபடியே இருந்தாரு. வேளிர் கூட்டத்தோட ஒரு மாற்று செய்யலாம் அப்படிங்கிறது முன்னோர் வாக்காவும் இருந்துச்சு. ஆனா பாரி இரண்டு பொருள் கேட்பானோ அப்படின்னு மேளகனுக்கு தோணுச்சு. இந்த கொஞ்ச நாள் இடைவெளியில சாணைக்கல் அரைக்கோட காஞ்சு இறுக பற்றி வட்ட வடிவ உருளையா மாறுச்சு. நாளைக்கு அதை எடுத்து பயன்படுத்தலாம் அப்படின்னு மேளகன் சொன்ன போதுதான் பாரி சொன்னாரு, எனக்கு சாணைக்கல் தேவையில்லை அப்படின்னு சொல்லி. இது மேளகன் எதிர்பார்த்ததுதான். ஏன் அப்படின்னா சாணைக்கல்லுக்கு மாறா ஆட்கொல்லி மரத்துக்கான மருந்து கேட்பாரு அப்படின்னு தான் முன்கூட்டியே நினைச்சிருந்தாரு. அவர் அப்படி நினைச்சுக்கிட்டே அவர் சொன்னாரு, ஆனா அந்த மருந்தை இனிமேல் தான் உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லி மேளகன் சொல்றாரு. நான் அந்த மருந்தையும் கேட்கவே இல்லை அப்படின்னு. மேளகனுக்கு ஒரே அதிர்ச்சி. சாணக்கல்லும் வேணாம், ஆட்கொல்லி மரத்துக்கான மருந்தும் வேண்டாம், அப்படின்னா உங்களுக்கு என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதை நீங்க உங்க பொண்ணு ஆதினிக்கிட்டேயே கேட்டுக்கோங்க. மேளகனுக்கு ஒண்ணுமே புரியல. கூட இருந்த வாரிக்கையனுக்கும் ஒன்றும் புரியல. மேளகன் உடனே மகளான ஆதினி கிட்ட போய் கேட்கிறாரு, பாரிக்கு என்ன வேணும் அப்படின்னு. இதையே என்கிட்ட வந்து கேக்குறீங்க? பாரிதான் உன்கிட்ட கேட்க சொன்னானப்பா. பரம்பினுடைய தேவைய என்னை விட நீதான் அதிகமா புரிஞ்சு வச்சிருக்க. இப்ப சொல்லு, நான் எதை கேட்கணும் அப்படின்னு பாரி காதோடு கேட்கக்கூடிய குரல் ஆதினிக்குள்ள எதிரொலிச்சது. உள்ளுக்குள்ள ஓடிய சிரிப்பு மறைச்சபடியே ஆதினி சொன்னா, மணவிழாவுக்கு ஏற்பாடு செய்யுங்கள் தந்தையே. மேளகனுக்கு ஒண்ணுமே புரியல. பரம்பினுடைய தேவை என்ன அப்படிங்கறத தானே உன்கிட்ட பாரி கேட்க சொன்னா. ஆமாம்பா, பரம்பினுடைய தேவை நான் தான். அதை நான் சரியா கணிக்கிறேனா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் பாரி உங்களை அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஆதினி சொல்றான். மேளகனுக்கு ஒண்ணுமே புரியல. ஆதினி திரும்பவும் சொன்னா, என்ன வச்சே என்னை கணிக்கும் ஒரு விளையாட்டை பாரி விளையாடுறாரு. அது மட்டும் இல்ல, பரம்பு மீதான என்னுடைய அக்கறைய காதல் கொண்டு உரசி பாக்குறாரு. சாணக்கல்லுல இரும்பு கோர்த்துட்டு பாக்குறது இதுதான் தந்தையே அப்படின்னு சொல்லி ஆதினி சொல்றா. ஆதினி சொல்றது ஓரளவுக்கு புரிகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலும் காதலினுடைய ஆழத்தை அடுத்தவர் விளங்கி கொள்ளுதல் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நிலைமைய சமாளிச்சபடியே மேளகன் சொன்னாரு, நீ கொஞ்ச நாளா பாரிய திரும்பி கூட பார்க்கல, சரி உனக்கு பாரிய பிடிக்கலையோ அப்படின்னு தான் நான் நினைச்சேன்.
இவ்வளவு ஆற்றலும் அழகும் கொண்ட காதலனை பார்த்து கொண்டே விலகி நடக்கிறதை விட பார்க்காம திரும்பி நடக்கிறது தான் உயிர் வாழ்வதற்கான சிறந்த வழி தந்தையே அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் மேலகன் எதுவுமே பேசல. மணவிழாவுக்கு வர சொல்லி எவ்வியூருக்கு வீரர்களை அனுப்பி வைக்கிறார் வாரிக்கையன். நாலு அருவிகளையும் எட்டு முகடுகளையும் கடந்து பாய்ந்து சென்றது இந்த ஆதினி பாரியினுடைய காதல் கதை. பொதுனியினுடைய மகிழ்வுக்கு அளவே இல்லை. விருந்து தினமும் நடந்துச்சு. பரம்போட மன உறவு காண்பது அப்படிங்கிறது வேளிருடைய குலப்பெருமை அப்படின்னு ஊரே மனம் நிகழ்ந்து கொண்டாடுச்சு. இறைச்சிகளுடைய சுவை சுனை நீரின் கலவையோடு இணைஞ்சது. இந்த விருந்துல பரிமாறப்படக்கூடிய இறைச்சிகள் இவ்வளவு சுவையோடு இருப்பதற்கு சுனை நீர் முக்கிய காரணமா இருந்துச்சு. இடி விழுந்து பாறைகள் பிளவுறுதல் ஒவ்வொரு வருஷமும் நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா பாறையினுடைய பிளவுகளின் ஊடே உருவாகக்கூடிய புதிய சுனை நீர் கடினத்தன்மையா இருக்கும். ஆழ புதைந்த இடியில உருவான நிலவுப்பு நீர்ல கரைஞ்சு சில மாதங்களாவது வந்துகிட்டே இருக்கும். அந்த நீர்ல வேக வைக்கப்படக்கூடிய இறைச்சி இணையற்ற சுவை கொண்டிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். விழுந்த இடியின் நாட்கணக்கும் பிடிப்பட்ட விலங்கின் வயது கணக்கும் இணைஞ்சுதான் இலையில விருந்தாகிட்டு இருந்துச்சு. இயற்கையினுடைய வெவ்வேறு ஆற்றலை உணவா சமைக்க தெரிஞ்சதுதான் மனிதனுடைய மகத்தான கண்டுபிடிப்பு. பொதுனி மக்கள் இறைச்சி தொடங்கி இடி வரைக்கும் பல வகையான சமையலை செஞ்சாங்க. மண்ணும் தாதுக்களும் என்னவெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் இணை சொல்லவே முடியாது. புதிய இடியூற்றின் சுனை நீர் கொண்டே விருந்துக்கான இறைச்சி ஏற்பாடாகுச்சு. பொதுனையினுடைய ஐஞ்சுவை கல்லுக்குள்ள குணம் தனிதான். அதை விளக்கியபடியே மேளகன் சொன்னாரு, ஆதினி மயிர்கொன்றை மரத்துக்கு மாலையிட்ட அன்னைக்கு இந்த திருமணம் முடிவாகிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்டதும் வாரிக்கையன் சிரிக்கிறாரு. ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு மேளகன் கேட்கிறாரு. அதுக்கு முன்னாடியே முடிவாகிருச்சு. மேளகனுக்கு ஒண்ணுமே புரியல. பரம்போட ஆதிக்கல்லான ஆலம்பன கல்ல மன உறவுக்கு மட்டும்தான் நாங்க கொடுப்போம், அதுதான் எங்களுடைய பழக்கமும் அப்படின்னு வாரிக்கையன் சொல்றாரு. அப்படின்னா நீங்க சாணக்கல்லுக்காக வரலையா? சாணக்கல்லுக்கு மட்டும்னா பாரி ஏன் வரணும், நாங்க மட்டும் வந்தா போதாதா? அப்போ பாரி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்தாரா? சிரிச்சபடியே வாரிக்கையன் சொன்னாரு, நாங்க எங்க யாருக்கும் தெரியாது அப்படின்னு நினைச்சிட்டு வந்திருக்கான். அவன் அப்பனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சவன் நானு, என்கிட்டயே அவன் விளையாடுறான். உங்களுக்கே இந்த செய்தி தெரியாதா அப்படின்னு மேளகன் கேட்கிறாரு. சாணக்கல்லை பத்தி செய்தி சொன்ன முதுபாணன் கிட்ட பாரி அதிகமா கேட்டது ஆதினிய பத்தி தான். அப்படியா? இடிநீர்ல இறைச்சிய சேர்க்கக்கூடிய உங்களுடைய அறிவு மாதிரி தான் ஆயுதத்தோட ஆதினிய சேர்த்திருக்கான் பாரி அப்படின்னு வாரிக்கையன் சொன்னாரு. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த மேளகனுக்கு வியப்பிலிருந்து மீள்வதற்கு ரொம்ப நேரமாச்சு.
குன்றினுடைய சிறுபாறை முனையில அமர்ந்திருந்தாரு பாரி. அவருடைய தோள்ல சாஞ்சிருந்தா ஆதினி. ரொம்ப இருட்டா இருந்துச்சு. பாரியோட முகப்புல ஏன் உட்கார வச்சிருக்கா, ஏதாவது காரணம் இருக்கும் அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டே இருந்தாரு பாரி. இருளுக்குள்ள இருந்து முழு நிலவு மேலேறி வரக்கூடிய நேரம் நெருங்கிட்டு இருந்துச்சு. பற்றிய தோல்ல இருந்து முகம் விலக்காம ஆதினி கேக்குறா, எதை பத்தி சிந்திச்சுட்டு இருக்கீங்க? குலத்தின் தலைவனுக்கு எது அழகு ஆதினி? ஆதினி இதை எதிர்பார்க்கவே இல்லை. விடை சொல்ல வாயெடுத்தவள் கொஞ்சம் அமைதியாயிட்றான். ஏன் அமைதியா இருக்க ஆதினி? அழகான தலைவன் தன் குலத்தோடு சேர்த்த பிறகு நான் சொல்ல என்ன இருக்கிறது அப்படின்னு நிறுத்தின ஆதினி அசைவற்று பாரியவே பார்த்துக்கிட்டு இருந்தா. காதலையிடம் கற்றுக்கொள்ளும் இன்பம் ஆணுக்கு வாய்ப்பது அரிது. நீ என்னுடைய அறியாமைய சுட்டி காட்டுன. என்னுள் புகக்கூடிய உன்னுடைய ஆற்றல் என்னை திகைக்க வைக்கிறது ஆதினி. எனக்குள்ள புகக்கூடிய உங்களுடைய ஆற்றல் என்னை என்ன செய்கிறது தெரியுமா? தெரியல ஆதினி. உங்களுடைய இந்த அறியாமை தான் பேரழகு அப்படின்னு சொல்லி ஆதினி சொல்றா. இமைகள் மூட தலைப்பட்ட பொழுது உச்சி மலையில இருந்து பெரும் காற்று வீசுச்சு. எதிர்ப்புற குன்றின் பின்புறத்துல முழு நிலவு மேல எழ மஞ்சள் ஒளியில மரங்களினுடைய நுனி இலைகள் கூசி சிலிர்த்துச்சு. மயங்கிய பாரி இயற்கையினுடைய பேரழக விஞ்சக்கூடிய ஆற்றல் தன்னுடைய கன்னத்தை ஏந்தி நிற்கக்கூடிய கைகளுக்கு இருக்கிறதோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஆதினி சொன்னா, நீங்க கண்ணை மூடுங்க, உலகோட பேரழக உங்களுக்கு காட்டுறேன். அவ சொன்ன விதமே பாரிக்கு பெரும் மயக்கத்தை கொடுத்துச்சு. என்ன செய்ய போறாளோ அப்படின்னு ஆவலோட கண்ணை மூடுறாரு. இவ்வளவு பொழுதும் தன்னுடைய உடலோடு ஒட்டியிருந்த ஆதினி தன்னை விட்டு விலகுகிறாள் அப்படின்னு உணர்ந்தபடியே இருந்தாரு பாரி. கொஞ்ச நேரம் எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்தா ஆதினி. பாரியனுடைய எண்ணங்கள் எங்கெங்கேயோ போய் திரும்புச்சு. இப்ப கண்ணை திறங்க அப்படின்னு ஆதினி சொல்றா. பாரி மெதுவா கண்ணை திறக்கிறாரு. எதிரில் ஆதினி நின்னுட்டு இருந்தா. சின்ன புன்னகையோட அவனையே பார்த்து கொண்டிருந்த ஆதினி வலப்புற மலையுச்சியை காட்டி அங்க பாருங்க அப்படின்னு சொல்றா. பாரி அதை திரும்பி பார்க்கிறாரு. நில ஒளியில மலையுச்சியை பார்த்துட்டு இருக்கும் போதே ஏதோ ஒரு வேறுபட்ட தன்மையை உணர்றாரு. என்ன அப்படின்னு அவருக்கு புரியவே இல்லை. காற்று வீசிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு நிமிஷத்துக்குள்ள நூற்றுக்கணக்கான சிறகு நாவர் பழங்கள் மலையுச்சியிலிருந்து காத்துல மிதந்து வந்துட்டு இருந்துச்சு. கண் இமைக்காம பாரி பாக்குறாரு. சிறகு நாவர் பழங்கள் பறக்குமா அப்படின்னு ஆச்சரியத்தோட யோசிச்சுக்கிட்டே இருந்த பாரிக்கு நிஜமாவே அது பறக்குதுங்கிற விஷயத்த பார்க்கும்போது அவரால் நம்பவே முடியல. உச்சி மலையில எட்டி பார்க்கக்கூடிய நிலவுக்குள்ள இருந்து கருநீல பொன்வண்டு காற்றெங்கும் மிதந்தபடி பாரிய நோக்கி வந்துச்சு. நம்ப முடியாத காட்சி வானம் முழுவதும் வந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு நிமிஷத்துல அவருக்கு கிறுகிறுன்னு ஆயிருச்சு. மலையுச்சியில இருக்கக்கூடிய சிறகுநாவர் காட்டுக்கு நேர் கீழா இருக்கிறது தான் இந்த பொதினி மலை குன்று. மலையுச்சியில இருக்கக்கூடிய சிறகுநாவல் காட்டுக்கு நேர் கீழா இருக்கிறது தான் இந்த பொதினி குன்று. உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த பாறை முனை இன்னுமே துல்லியமானது.
விரிந்த ஈரலையால மிதந்து வரக்கூடிய அந்த சிறகு நாவர் பழத்தை பாரியோட கை எட்டி பிடிக்கும் போது விலகி இருந்த ஆதினி பக்கத்துல வந்து கட்டி பிடிச்சுக்கிறா. ஈரிலை கொண்டு இருவரையும் மூடிச்சு அந்த சிறகு நாவல் பழங்கள். கண் திறக்கவும் முடியாமல் மூடவும் முடியாமல் பாரி தவித்த பொழுது துவர்ப்பினுடைய சுவைய பாரிக்கு ஊட்ட தொடங்கி இருந்தா ஆதினி. நாவற் பழத்தினுடைய சாறு பாரிக்கு உள்ளே இறங்குச்சு. பறப்பதற்கு ஈரிலை கூட தேவையில்லை, ஈரிதழே போதும் அப்படின்னு பாரி உணர்றாரு. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பொதினிமலையிலிருந்து நான் Manonmani Murugesan.